சூப்பராக இருக்குங்க அந்த இடம். மணப்பாடு மக்கள் கொடுத்து வச்ச இடம். சூப்பராக அமைஞ்சிருக்குங்க. ஒரு மலை மேலே ஒரு சர்ச்சு சூப்பராக. பிரான்சிஸ் சேவியருக்கு ரொம்ப thanks. இந்த ஒரு மிஷினரி இந்த இடத்துக்கு வந்து சூஸ் பண்ணதுக்கு, விசிட் பண்ணதுக்கு ரொம்ப thanks. அந்த கடவுளுக்கு ரொம்ப நன்றி. இந்த மாதிரி இடத்த கரெக்டாக வந்து தேடி பிடிச்சி இங்கே இது பண்ணியிருக்கிறாரு அவர். பாருங்கள், கல்லெல்லாம் கரெக்டாக வெள்ளை வெள்ளையேன்னு தான் இருக்குங்க. கருங்கல்லும் கிடையாது. ஒரு மலை மேலே சர்ச் அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரி அமையாதுங்க. இந்த மாதிரி நம்ம ஊரில் அமைஞ்சிருக்கு தமிழ்நாட்டில் சர்ச் இது. கண்டிப்பாக ஒரு வரதாந்த ஒரு மணப்பாடுக்கு வந்து பார்த்துருக்குங்க, ஒரு சர்ச்சுக்கு வந்து பார்த்துருக்குங்க. இந்த கல்லெல்லாம் பாருங்கள், ஒரே வெள்ளை வெள்ளை கல் தான் இருக்குது, கருங்கல்லே கிடையாது. எப்படி இருக்கு பாருங்க. நல்லா டெவலப் பண்ணி வச்சிருந்துச்சுன்னா இந்த இடம் மக்கள் நிறைய பார்க்கக்கூடிய இடங்க இதெல்லாம். இந்த மாதிரி இதெல்லாம் நல்லா செதுக்கி ஒரு மாதிரி சூப்பராக பண்ணிங்கன்னு வச்சுங்க, நம்ம சொல்ல முடியல, பண்ணலாம் சூப்பராக. மக்களுக்கு ரூமு கீமு எல்லாம் இருக்குங்க இந்த சர்ச்சில். நம்ம விழா வந்துச்சுன்னா அங்கே இருந்து தங்கி விழா இது பண்ணிட்டு போயிடலாம். சர்ச்சுக்குள்ளே நம்ம போய் பார்த்துக்கணும். யார் இந்து முஸ்லீம் யார் எல்லோரும் வரக்கூடிய சர்ச்சுங்க இந்த இடத்துல. எல்லோரும் வர்றாங்க. இது வந்து செட்டிலைட்குள்ளது, கப்பல் எதுவும் கரைக்கு வந்துடக்கூடாதுன்னு சொல்லி வச்சுருக்காங்க இந்த இடத்துல சர்ச்சு பக்கத்தில். நம்ம அப்படியே உள்ளே போய் சர்ச்சில் என்ன பார்த்துட்டு வரோம். சர்ச்சில் என்ன இருக்கும் பார்ப்போம், உள்ள வாங்க போவோம். சர்ச்சில் வந்து நம்ம வேண்டிக்கிடுவோம், எதனாலும் வேண்டுறதை வேண்டிக்கிடுவோம். சூப்பராக இருக்குங்க சர்ச்சு. நல்லா டெவலப் பண்ணலாம் சர்ச்சை. சர்ச்சை நல்லா
உனக்காய் மரித்தேன், ஆனாலும் சதா காலம் உயிரோடெழுந்தேன், இதோ ஜீவிக்கிறேன் என்றாரே, இயேசு ஜீவிக்கிறேன் என்றாரே. என் மீட்பர் உயிரோடு இருக்கின்றார். ஆமென், அல்லேலூயா.
நம்ம கடவுளை வேண்டிட்டோம். இங்கே சாப்பாடுக்கு பிரச்சனைங்க. சாப்பாடுக்கு தாங்க இது ஒரு ஹோட்டல் மாதிரி இங்கே எல்லாம் மீனாக தான் இருக்குது. நமக்கு தேவைப்பட்டது இல்லை. ஒரு ஹோட்டல் மாதிரி இருந்துச்சுன்னா அந்த மணப்பாட்டில் சூப்பராக இந்த சர்ச்சு பக்கத்தில் வந்து செம்மையாக இருக்கும். இங்கே எல்லாம் ஒரு மீன் தான் நம்ம. அதனால் அங்கே போகணுன்ட்டாங்க. குலசேகரப்பட்டினத்தில் தான் ஹோட்டலில் போய் தான் சாப்பாடு வாங்கிட்டு வரணுன்ட்டாங்க. நம்ம ரோடுக்கெல்லாம் உடஞ்சிருக்கு. இதெல்லாம் டெவலப் பண்ணாங்க, செம்மையாக இருக்கும். இந்த சர்ச்சு தூக்கிடுங்க, அவ்வளோத்துக்குள்ள இடம் அமைஞ்சிருக்கு. இங்கே எல்லாம் நல்ல இடம், இதெல்லாம் நல்லா சூப்பராக பண்ணி கொடுத்தா சூப்பராக இருக்குங்க இந்த இடம். சரிங்க வாங்க போவோம். நம்ம ஒரு வேளையும் வந்துட்டாங்க குலசேகரப்பட்டினத்தில் இந்த புளிச்சேவைக்கு பக்கத்தில் இந்த ஹோட்டல் இருக்குது. இங்கே தான் வந்து வெஜ்ஜு நான்வெஜ் கேட்டோம். இங்கே வெஜ்ஜு இல்லை, நான்வெஜ்ஜு தான் இருக்குது. அப்பாஸுங்கிற ஹோட்டலில் வந்து சாப்பாடு புக் பண்ணிட்டோம். அது இன்னொரு இடத்துல போய் வாங்கிட்டாங்க, வெஜ் இல்லைன்ட்டாங்க. அதனால் சரி இன்னொரு இடத்துக்கு கிளம்புங்க, நான்வெஜ் ஆர்டர் பண்ணிட்டோம்.
இந்த இடத்துக்கு வந்துட்டோம். மணிஷ் விலாஸ்ன்னு சொல்லி சைவம் இங்கே வாங்கியாச்சு. சாப்பாடு வாங்கி இங்கே சாப்பாடு சாப்பிட்டாச்சுங்க. சாப்பாடு வந்து சாப்பிட்ருக்கோம். ஒரு இது அவ்வளோதுக்குள்ள டேஸ்ட்டில், ஆனால் சாப்பிடலாம், நல்லா தான் இருக்குது. ஓகே, க்ளீன் பண்ணிருங்க. சாப்பிட்ட பிறகு இந்த இடத்த அப்படியே ரவுண்ட் அடிச்சுட்டு அப்படியே சும்மா நம்ம பிரான்சிஸ் சேவியர் இடத்துக்கு போவோங்க. அவர் பிறந்தது வந்து ஸ்பெயின் நாட்டில் 1506இல் பிறந்திருக்காருங்க. அங்கேருந்து பிறந்திருக்காரு அவர். அங்கேருந்து லிஸ்பான் சொல்லி ஒரு ஏப்ரல் 1541இல் அங்கேருந்து கிளம்பியிருக்காரு. 7ஆம் தேதி ஏப்ரல் மாதம் 1541இல் கிளம்பியிருக்காரு. அப்புறம் ஆகஸ்ட் 1541இல் மொசாம்பிக்லும் போயிருக்காரு. அப்புறம் மே மாதம் வந்து 1542இல் மே மாதம் கோவாவுக்கு வந்திருக்காருங்க. அவர் ரூம்லாம் நிறைய இருக்குங்க. அங்கே பாருங்க, இடம்லாம் நல்லா ரோடெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி வச்சா சூப்பர் பண்ண டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கங்கே ஒரு இது கட்டுறாங்க. ஆனால் நல்லா டெவலப் பண்ணால் சூப்பராக இருக்குங்க இடம். செம இடங்க அமைஞ்சது. கடவுள் கொடுத்துருக்காரு பாருங்க நம்மளுக்கு. எல்லாரும் வந்து பார்க்கலாங்க. நம்ம மதம், நம்ம மனுஷன் ஒன்றா இருந்தால் எல்லாம் ஒத்துமையாக இருந்துக்கலாம். இடம்லாம் நல்லா டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க. ஏதோ இடம்லாம் நல்லா ரோடு கீடு போட்டு நல்லா மலையெல்லாம் நல்லா செதுக்கி இதெல்லாம் பண்ணால் செமையாக இருக்கும். நாங்கள் எப்படி இருக்கு இது வந்து எங்கேயோ அலைகள் தட்டுறதுக்கு கட்டிட்டு இருக்காங்க அங்கே. ஒரு இங்கேயும் சர்ச்சே இருக்குது. நம்ம இதை வேண்டிட்டு காணிக்க போடலாம். கீழேயும் இருக்குது ஒரு சர்ச்சு. கீழேன்னு கடல் கீழே இல்லைங்க, அடியில் சைடில் இருக்குதுங்க. இதான் அவர் வந்து வந்து ப்ரே பண்ணியிருக்கிறாரு மிஷினரி அவர். வரலாறு அக்டோபர் மாதம் 1542க்கு நம்ம மணப்பாடு வந்திருக்காங்க. 1544 வரை இங்கே தான் இருந்திருக்காங்க. பார்க்க போனால் அவரோட பாடி இங்கே தான் வச்சுருக்கணும். கோவாவில் வச்சுருக்காங்க. அப்புறம் இந்த கரை எல்லாம் நல்லா செதுக்கி ஏகப்பட்ட இது இருக்குங்க. நல்லா செதுக்கி சூப்பராக பண்ணால் செம செம செம்மையான இடங்க. ஃபஸ்ட்டு நாங்கள் போன டைமில் வந்திருக்கோம். இதாங்க இது. இந்த இடத்துலலாம் நான் டைல்ஸ் கீல்ஸ்லாம் போட்டுனாலும் உள்ளெல்லாம் நான் செமையாக இருக்குங்க. அந்த கடல்லாம் அந்த இதெல்லாம் செதுக்கி நல்லா டைல்ஸ் எல்லாம் போட்டிருந்தா செமையாக இருக்கும். உள்ளே நம்ம வேண்டிக்கலாம். அவரோட பாடி வந்து கோவாவில் இருக்குது. இன்னும் வேறு இருக்குங்க அந்த பாடி. பாருங்க கடல். இப்போ அங்கே வேறு கட்டி வச்சிருக்காங்க. கரையை தடுக்குது, அலையை தடுக்கிறதுக்கு. ஃபஸ்ட்டு இங்கே தண்ணி நிறையா இருக்கும். அப்படி அங்கே வேறு மண் போட்டு அங்கே வேறு கரை பண்ணிட்டு போயிட்டுருக்காங்க. கண்டிப்பாக வாருங்க, கண்டிப்பாக சூப்பரான நம்ம இந்த இவரை வந்து பார்க்கலாம். இவர் சைனா ஏகப்பட்ட இடத்துக்கு போயிருக்கிறாரு இவர். நம்ம நாட்டுக்கு வந்திருந்தது ரொம்ப இது சூப்பரான கொடுத்து வச்சிருக்கோம். நம்ம நாட்டுக்கு வந்தது மிஸ் பண்ணிட்டோம். அப்படியே அப்படியே ரவுண்ட் அடிச்சு போயிட்டு வரலாம். அங்கே போயிட்டு வரலான்னு போகிறோம். அங்கே பாருங்க இடம் எப்படி இருக்குது பாருங்க. இதெல்லாம் நல்லா டெவலப் பண்ணலாம், சூப்பராக இருக்கும். சூப்பராக இருக்கும் பாருங்க. எல்லாம் வேலை பண்ணிட்டு இருக்காங்க, பண்ணால் நல்லது. அப்படியே நாங்கள் அது வேறு போயிட்டு அது கடலில் குளிச்சுட்டு அது வீட்டுக்கு கிளம்பி வருவோங்க. ரவுண்ட் அடிச்சுட்டு போனோம். போய் கடலில் போய் குளிக்கணும். திரும்ப ரிட்டர்ன் வந்துடலாம். கடலுக்கு ஒரு குளிக்கிறதுக்கு வந்துட்டாங்க. பாருங்க, அங்கங்கே கச்சடை அள்ளி போட்டுட்டு இருக்காங்க. குப்பை குப்பமாக போட்டுட்டு இருக்காங்க. சுத்தமாக வைக்கலாங்க.
அங்கங்கே ஒரே குப்பையாக தான் இருக்குது. டைலு கீழு எல்லாம் தூக்கி அப்படியே கச்சடா தூக்கி மாதிரி போட்டுட்டு போயிட்டே இருக்காங்க. இவர் நம்ம இந்த ஃபாதர் வந்து மிஷினரி வந்து இவர் பிறந்தது ஸ்பெயின் நாட்டில் தான் பிறந்திருக்கிறாரு. இவர் அப்புறம் 1552ல் வந்துட்டார், இறந்துட்டார் நினைக்கிறேன். அவர் கோவால ஒரு பாடி இருக்குது. பார்க்க போனால் நம்ம மணப்பாடில் தான் வச்சுருக்கணும். சரி, ஓகே. அது பின்னாடி என்ன வரலாறுன்னு நமக்கு தெரியல. ஓகே, இவர் நம்ம நாட்டுக்கு வந்தது ரொம்ப புண்ணியம். இந்த மாதிரி ஆட்கள் தான் இந்த இவரோட பாடி இன்னும் இருக்கு பாருங்க கோவாவில்.
குளிச்சாச்சா பாப்பா? சீ.
இப்போ கடலில் போய் குளிப்போமா? கடலில் போய் குளிக்கிறோம்.
ஆ, விளையாடு விளையாடு, அப்படியே விளையாடு.
முந்தியெல்லாம் ஆழமாக இருந்துச்சுங்க, இப்போல்லாம் ஆழமாக கிடையாது, கம்மியாச்சு. ஏன்னா அந்த சைடு கடலுக்குள்ளும் அலையை தடுத்துட்டாங்கல்ல, அதனால கடல் இன்னும் உள்ளே போயிடுச்சு. ஆழம் வச்சு நல்லா குளிக்கலாம். அங்கே முந்தியெல்லாம் ரொம்ப ஆழம் வர போக முடியாது. இப்போ அந்த இடத்துல குளிக்கிறது அளவுக்கு இதாயிட்டு அவ்வளோத்துக்குள்ள உள்ள இன்னும் நிறைய இடம் பாருங்க. ஏகப்பட்ட இங்கே வர போயிட்டாங்க பாருங்க. இது ஜும் பண்ணி காட்டிட்டு இருக்காங்க. இது வந்து ரொம்ப ஜும் பண்ணி காட்டிட்டு இருக்கோம்.
தண்ணியவா தண்ணியவா?
எவ்வளோ மக்கள் ஊருக்கு வந்து அந்த இடத்த வந்து பார்த்துட்டு போயிடுவாங்க.
என்ன வேணும் போட்டோம்.
யாரை எங்க எல்லாரும் வந்து பார்த்து ஜும் பண்ணி எங்கே ஒரு பிரிட்ஜ் மாதிரி போய் கட்டிட்டு போயிட்டு இருக்காங்க பாருங்க.
இல்ல இல்ல.
தெரியல நமக்கு சரியா இந்த பக்கம் இருக்குது.
ஆமா. இல்ல இல்ல. 3 பேர் இங்கதான் நின்னுட்டாங்க பாட்டி.
அசல் ஒரு மஜா இருக்குங்க. கண்டிப்பாக வாங்க, கண்டிப்பாக அந்த இடத்த பார்த்து போங்க.
இருந்தாலும் ஓலை விட்டு போயிருமா?
இந்த மாதிரி
இந்திரா கூட பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஃப்ரெண்ட்ஸ் சேவியர்லாம் இந்த மாதிரி நம்ம இதை இடத்துக்கு பார்த்துட்டு அந்த கீழேயும் பார்த்துட்டு கோயிலையும் கும்பிட்டுட்டு நம்ம போகலாம்.
எங்க இருக்கு? தூக்கிட்டு வா போ.
இது மாதிரி டெவலப் பண்ணலாங்க. அந்த இடம்லாம் நல்லா டெவலப் பண்ணால் சூப்பராக அமையுங்க.
போதும் தானே பாட்டி?
ஓகேங்க, நம்ம தெரிஞ்ச வரை பார்த்துட்டோம்.
போதும் தானே?
ஓகே.